இந்த 2026 சால்வாக போக வேண்டிய ராசிகள்னா யார் யார்?
கண்டிப்பாக ரொம்ப சமாதானமாக போகணும், எந்த விதமான கோபத்துக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி. இந்த 2026 கடக ராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஜென்ம குரு அப்படின்றது இருக்கிறதுனால மற்றவங்க உங்களை சென்டிமெண்டலாக சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சென்டிமெண்டலுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் உங்கள் வேலை நீங்கள், உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய குழந்தைகள் இப்படின்ற மாதிரியாக போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயார் மீது ரொம்ப பாசம் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய சப்போர்ட் கூட இல்லாமல் இருக்கும். அதனால ரொம்ப கோபம் அதிகமாகும். அம்மா கிட்ட போய் நம்ம சண்டை போடணும், அம்மா கிட்ட போய் நம்ம நிறைய தன்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் எழுதி வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஏக்கத்தெல்லாம் குறைச்சிட்டு இந்த வருடம் கொஞ்சம் அமைதியாக ஒரு சால்வாக ஒரு அதுக்கு என்ன தீர்வு காண முடியும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய சந்திரன் மீது கேது பயணிக்கிறதுனால ரொம்ப உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக ஆக்கியிருப்பாங்க. இன்னுமாடா என்னைய நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உதப்பட்டு உதப்பட்டு ரொம்ப உடம்பெல்லாம் புண்ணா போய் இருக்கு. அது எல்லாமே கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதனால அதிகப்படியாக ஒரு விரைவாக போகாம விவேகமாக செயல்படுங்க. மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து கன்னி ராசி அன்பர்கள், இந்த 2026 இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் இருக்கு. உங்களுடைய முன்கோபம் நிறைய இருக்கும். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அப்படின்றதுனால அதிகப்படியாக ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது நிதானம் தவறி பேசிடுறது, பேசிட்டு என்னடா இது நம்ம பேசிட்டோமே அப்படின்ற மாதிரியாக ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஒரு ரெண்டு பேர் ஒரு கணவன் மனைவி பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் உட்காந்து பேசுங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை பற்றி நீங்கள் தீர்க்கும் போது அதற்குண்டான விடைகள் உங்களிடமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும். அடுத்து துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய சால்வேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மேக்ஸில் புலியும் கூட, மாணவர்களுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு புத்திசாலிகள். ஆனால் தன்னுடைய வாழ்க்கை கணக்கில் கோட்டை விட்டுருப்பாங்க. அதிகப்படியாக கோட்டை விடக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இந்த அன்பர்கள் இந்த 2026 ரொம்ப சமாதானத்தோட, ஏன்னா உங்களுக்கு அதிகப்படியாக துரோகம் இழைத்தவர்களே உங்கள் கூட பயணிக்கலாம். உங்கள் கணவனோ மனைவியோ உங்கள் சார்ந்தவர்களோ உங்களுடைய மாமனார் மாமியார் இந்த மாதிரியான உறவுகள் கூட உங்களுக்கு துரோகம் இழைச்சிருக்கலாம். அவங்களே உங்களோட பயணிக்கலாம். அவங்க முன்னாடி நீங்கள் கோவப்பட்டு ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. அவங்க முன்னாடி ஒரு நிதானத்தோடையும் ஒரு அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த 2026 ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் 2 வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.